உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் இரக்கமிகு இறைவன். அவர் உங்களை கைவிட மாட்டார், அழிக்கவும் மாட்டார். உங்கள் மூதாதையரோடு அவர் ஆணையிட்டு செய்த உடன்படிக்கை மறக்கவும் மாட்டார். இணைச் சட்டம் 4ஆம் அதிகாரம் 31வது வசனம். உபாகமம் 4ஆம் அதிகாரம் 31வது வசனம். எகிப்திலிருந்து மக்கள் விடுதலையாயிட்டு வராங்க. பல இனக்குழுக்கள் மோசேயினுடைய தலைமையில அப்படி வெளியில வரும்போது ஈரோத் அப்படின்ற அந்த பள்ளத்தாக்கு பக்கத்துல வராங்க. அந்த அருகில வரும்போது என்ன நடக்குது அப்படின்னா, பார்வோனுடைய ரதங்கள், எதிரிகள் வேகமாய் இவங்களை துரத்திட்டு வராங்க. அப்போ வேகமாய் இவங்களை எப்படியாவது சாகடிக்கணும் அப்படின்ற இதுல வந்து வெறித்தனமா வராங்க. அப்போ இந்த சூழல்ல மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, மோசேயை பார்த்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நாங்க எகிப்திலேயாவது நிம்மதியா இருந்திருப்போம், இந்த பாலைவனத்துல கொண்டு வந்து எங்களை சாகடிக்கிறதுக்கு எங்களை கொண்டு வந்தீங்கன்றாங்க. ஏன்னா அந்த பாத்தீங்கன்னா அந்த இதுல குழந்தைங்க இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, கர்ப்பிணி பெண்கள் இருப்பாங்க, வயதானவங்க வந்து இருப்பாங்க, கால்நடைகள், இப்படி நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, இதுல பயணத்தில் இணைந்து இருக்கிறாங்க. நிறைய கூட்ட மக்கள் இணைந்து இருக்கிறாங்க, பல இனக்குழுக்கள் இருக்கு. அப்ப கால்நடைகள் இதெல்லாம் இதுல இணைந்து இருக்கும்போது எல்லாருமே என்ன செய்யறாங்கனாக்கா, மோசே ஒரு மனிதனை அத்தனை பேர் இணைந்து சாட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஒரு புறம் இந்த மக்களுடைய வேதனை, வேதனையின் குரல், அபாய குரல், இன்னொரு புறம் பார்வோனுடைய ரதங்கள், அவங்க வெறித்தனமாய் வருகிறாங்க, இவங்களை கொல்ல வேண்டும் என்கிற ஒரு வெறித்தனம், மிக வேகமாய் வருகின்ற அந்த ரதங்களுடைய சத்தம் கேட்கிறது. இந்த இரண்டத்தினுடைய நடுவிலே இந்த மோசே நின்று வேதனையின் உச்சியில நிற்கிறார். என்ன செய்வது என்று தெரியாமல் ஒரு நேரம் ஒரு கணம் அப்படியே சிந்திக்கிறார். இப்போ இதை யோசிச்சு பார்த்தோம்னா, இப்போ நமக்கு இந்த அகமதாபாத்ல இந்த பிளைட் ஆக்சிடென்ட் நடந்ததுல இந்த பைலட்ஸ் ரெண்டு பேருமே ரொம்ப திறமையான பைலட்ஸ். எல்லாரும் அதுதான் சொல்றாங்க. ரொம்ப எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர்ஸ் அவங்க வந்து டிராவல் பண்ணவங்க, ரொம்ப திறமையானவங்க. அவங்களுக்கு எல்லாம் இது சாதாரணமான ஒரு டிராவல் தான். இந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்றாங்க. அவங்க நினைச்சிருந்தா காப்பாத்திருக்காங்க. ஆனா ஒரு கணம் அந்த செகண்ட்ஸ் கணக்கு தான் அவங்களுக்கு. அந்த கொஞ்ச நேரம் கூட அவங்களுக்கான அந்த நேரம் அவங்களுக்கு கிடைக்கல, மக்களை காப்பாற்றுவதற்கான நேரம் கிடையாது. ஒருபுறம் மக்களை காப்பாற்ற தன்னை நம்பி வந்த மக்களை காப்பாற்றி இருக்கலாம். அவங்க நினைத்திருந்தா கூட அவங்களை தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. அவங்களுக்கான நேரம் அவங்களுக்கு இல்லை. ரொம்ப அவங்களுடைய வாழ்க்கையில குறுகிய நேரம் வந்ததுனால அவங்க என்ன செய்வது? இப்போ ஒவ்வொன்றா சொல்லுவாங்க, அந்த பிளாக் பாக்ஸ் என்ன இருக்கு, அவங்க கடைசி என்ன பேசியிருப்பாங்க, என்ன அவங்க அனுப்பி இருக்கிறாங்க செய்தி, இதை தான் என்ன செய்யறாங்க இன்னைக்கு ஆராய்ச்சியாளர் அதை தான் தேடிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு இருந்த ஒவ்வொரு நிமிடமும் ஒரு ஒரு செகண்ட்ஸ் வினாடியும் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருந்ததுல. இதே மாதிரிதாங்க அன்றைக்கு மோசேக்கு ஒவ்வொரு நிமிடம் ஒரு ஒரு வினாடியும் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருந்தது. ஏன்னா பார்வோனுடைய ரதம் துரத்திட்டு இருக்குது, அப்பாவி ஜனங்களுடைய கூக்குரல், மன்றாட்டு, இதை ரெண்டையும் ஒன்னா சேர்த்து ஒரு ஜெபிக்கிறார் பாருங்க. அதாவது மோசேயினுடைய ரத்தம் அவருடைய நரம்புல போய் நின்று அப்படியே அவருடைய திசுக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு துடிப்போட வானமண்டலமே இடிந்து போற அளவுக்கு சத்தமாய் தன்னுடைய குரலை உயர்த்தி ஒத்த மனிதன் எழுப்பின அந்த ஜெபம் தான் செங்கடலை ரெண்டா பிளந்திருக்கு. அது சாதாரணமான ஜெபம் கிடையாது. ஏதோ அவர் சாதாரணமா ஜெபித்ததுனால செங்கடல் இல்ல, அவர் இவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு குரல் எழுப்பியிருப்பார். அபாயத்தின் உச்சியில நின்று எழுப்பியிருப்பார். இத்தனை பல லட்சம் மக்களுடைய சார்பாளரா நின்று, அப்பாவிகளுடைய சார்பாளரா நின்று அவர் ஜெபித்தார். அப்படி என்றால் அவருடைய ஜெபம் மிக மிக முக்கியமான ஜெபமா இருந்து கேட்கப்பட்டது. அப்புறம் அந்த ஜெபம் பரலோகத்தை அசைத்தது. அப்போ கடவுள் என்ன செய்கிறார்? செங்கடலை இரண்டாக பிளக்கின்றார். வெட்டாந்தரை கடல் உருவாகிறது. மக்கள் அதிலே நடந்து போனார்கள். பின்னாலே வந்த பார்வோன் அதிலே பயணிக்கிறார். அவருடைய கூட்டம் அழிகிறது. அப்படி என்றால் அந்த ஜெபம் எவ்வளவு முக்கியமானது. கடவுள் அவரை நோக்கி மன்றாடும் பொழுது கைவிட மாட்டார். வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாற மாட்டார். அப்படி என்றால் அவர் யாரையும் அழிக்கிறவர் அல்ல, அவர் யாரையும் வெறுத்து ஒதுக்கிறவர் அல்ல. அவரை நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ எல்லோரையும் ஆண்டவர் அவர்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு விடுதலை செய்கிறவர். அப்படிப்பட்ட ஆண்டவர் இந்த நாளிலே அவரை நோக்கி யாரெல்லாம் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் அற்புதமாய் விடுதலை செய்கிறார். இன்னைக்கு நம்மளுடைய தேவைகள் என்ன இருக்கு ஆண்டவர் தெரியும் இல்லையா? ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடுவோமா? நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய தேவைகளை நீங்கள் எழுப்புகிற குரலை ஆண்டவர் உற்று நோக்கி கேட்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு அற்புத விடுதலை கொடுத்து இந்த நாளில சுகத்தோடு உங்களை நடத்த ஆயத்தமா இருக்கிறார். ஆண்டவர் நோக்கி நாம கூப்பிடுவோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, அன்றைக்கு மோசேயினுடைய குரலை கேட்டு ஆண்டவரே பெரிய மாபெரும் விடுதலை நீர் வரலாற்றிலே ஆற்றினீர். எங்களுடைய வாழ்வில் விடுதலை நீர் தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.